தரிசனம் ஆலய தரிசனம்.
ஆலய தரிசனம். ஓம் ஸ்ரீ தத்வமசி அறக்கட்டளைக்கு உட்பட்ட ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயம், சென்னை. சென்னை புறநகர் அம்பத்தூர் தொழிற்பேட்டைக்கு அருகே அமைந்துள்ளது மணலூர்பேட்டை ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயம். வருடம் தவறாமல் மாலை அணிந்து விரதம் காத்து சபரிமலை சென்று ஐயப்பனை வழிபடுவதை வழக்கமாக கொண்ட ஐயப்ப பக்தர்கள் ஒன்று கூடி ஐயப்ப பூஜை நடைபெறும் இடமாகவும் திருவிளக்கு பூஜை நடத்தி வரும் இடமாகவும் இருந்த இந்த இடத்தில் சபரிமலை ஸ்ரீ ஐயப்ப சுவாமி கோயில் எப்படி அமைந்துள்ளதோ அதே முறையில் ஆலயம் எழுப்பப்பட்டு ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ள வகையில் பரிவார தெய்வங்களுடன் அண்மையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று சிறப்பான முறையில் திருப்பணிகள் செய்து வருகிறது ஓம் ஸ்ரீ தத்வமசி அறக்கட்டளை. சபரிமலையில் எழுதப்பட்டிருக்கும் வாக்கியம் தத்வமசி. மிகப்பெரிய தத்துவங்களை உள்ளடக்கிய வாசகம் தத்வமசி. உபனிஷதில் உள்ள வார்த்தை. நீ எதை நாடி வந்தாயோ அது நீயாகவே உள்ளாய் என்பது இதன் பொருள். நான் இங்கிருந்து உன்னை எப்படி பாதுகாக்கிறேனோ அதேபோல் நீயும் உன்னை சார்ந்தவர்களை பாதுகாக்கும் வகையில் நடந்து கொள். அவர்களிடம் நல்லதை பேசு, நல்லதை செய், நன்மையை நாடு என்பது இந்த சொல்லுக்குள் அடங்கியுள்ள தத்துவம். தத் அது, அதாவது அப்பரம்பொருள், துவம் நீயாக, அசி இருக்கிறாய் என்றும் பொருள் கொள்ளலாம். இந்த வாக்கியத்தில் உள்ள சொற்களின் பொருள் இவ்வளவு எளிதாக இருப்பினும் வாக்கியத்தின் உட்கருத்தை பற்றி மிக விரிவாக பேசுகிறது சாமவேத உபனிஷதம். அப்படி ஒரு உன்னதமான வாக்கியத்தை தத்வமசி அறக்கட்டளை என்ற பெயரில் நிறுவி இந்த ஆலயத்தை பராமரித்துக் கொண்டு வருகிறார்கள். அண்மையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்ற திருக்கோயில்.
இந்த ஆலயத்தில் மணிகண்டனாக அருள் புரிகிறார் தர்மசாஸ்தாவாகிய ஸ்ரீ ஐயப்ப சுவாமி. மகிஷாசுரனின் தங்கையான அரக்கி மகிஷி தேவலோகத்தையும் பூலோகத்தையும் ஆட்டிப் படைத்துக் கொண்டிருந்தாள். அத்துடன் தன் சகோதரன் மகிஷாசுரனின் அழிவுக்கு தேவர்களே காரணம் என கருதி அவர்களை பழிவாங்கவும் செய்தாள். அதற்கான சக்தியை பெற மகிஷி பிரம்மாவை நோக்கி தவம் புரிந்தாள். பிரம்மா இவள் முன் தோன்றி வேண்டும் வரம் கேள் என்றார். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த புத்திரனால் அல்லாது வேறு யாராலும் எனக்கு மரணம் நேரிடக்கூடாது என மகிஷி வரம் கேட்டாள். கேட்ட வரம் கிடைத்தது. வரம் பெற்ற மகிஷி தேவலோகத்தில் தேவர்களையும் பூலோகத்தில் மக்களையும் கடும் கொடுமைப்படுத்தி வந்தாள். தேவர்கள் துயரம் தாங்காமல் பரமசிவனிடத்தில் முறையிட்டனர். விஷ்ணுவின் அம்சமான மோகினி மூலம் சைவ வைஷ்ணவ ஜோதியாக ஐயப்பன் பூலோகத்தில் அவதரித்தார். பம்பா தீரத்தில் ஒரு குழந்தையாய் ஐயன் அழும் சமயத்தில் பாண்டிய மன்னனும் பந்தளத்து அரசனுமான ராஜசேகரன் குழந்தையில்லாத தனக்கு பகவானே அளித்ததாக எண்ணி அந்த குழந்தையை பந்தளம் கொண்டு வந்து ராணியிடம் கொடுத்து மகிழ்வித்தார். கழுத்தில் மணி இருந்ததால் மணிகண்டன் என்றும் ஐயப்பன் என்றும் பெயர் சூட்டினார்கள். பகவான் வருகையால் ராணியும் கருவுற்றாள். எல்லா லட்சணங்களுடனும் கூடிய பாலகனும் பிறந்தான். அவனுக்கு ராஜராஜன் என்று பெயர் சூட்டினர். மணிகண்டனின் வருகையால்தான் தனக்கு எல்லா நலன்களும் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொண்ட மன்னன் மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தார். இதை அறிந்த மந்திரி மணிகண்டன் ராஜாவானால் தனக்குள்ள செல்வாக்கும் வசதிகளும் போய்விடும் என்று எண்ணி மணிகண்டனையே ஒழிக்கப் பார்க்கிறான். ஆனால் ஒன்றும் பலிக்கவில்லை. பின் தனது சூழ்ச்சியால் புலிப்பால் கொண்டு வந்தால்தான் மகாராணிக்கு வந்துள்ள நோய் போகும் என்று அரண்மனை வைத்தியர்களைக் கொண்டு சொல்லச் செய்கிறான். இது சூழ்ச்சி என்று தெரிந்த போதிலும் மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வர காட்டுக்குச் செல்கிறான்.
ஐயனின் வரவிற்காக காத்திருந்த தேவர்கள் பகவானை பொன்னம்பலமேட்டில் பூஜை செய்து மகிஷியினால் படும் துயரத்தை கூறினர். மணிகண்டன் தேவலோகம் சென்று மகிஷியை வென்று பூமிக்கு தள்ள மகிஷி அழுதா நதிக்கரையில் விழுந்தாள். ஐயன் அவள் மேல் நடனமாடி உயிரிழக்கச் செய்தார். மகிஷி மீண்டும் சாப விமோசனம் பெற்று ஐயனை அடையும் ஆவலை தெரிவித்தாள். ஆனால் தான் பிரம்மச்சரிய நிஷ்டையில் உள்ளவன் ஆனதால் அது சாத்தியமாகாது என்றும் தான் இருக்கும் இடத்தின் இடப்பக்கத்தில் மாளிகைப்புறத்தம்மா என்ற பெயருடன் அவர் விளங்கி வர ஐயன் அருள் செய்தார். மகிஷியின் கொடுமை நீங்கியதால் சந்தோஷமடைந்த தேவர்கள் மணிகண்டனை பலவிதமாக துதித்து பூஜித்தனர். பின் யாவரும் புலியாக மாறி ஐயனின் பணிகளை நிறைவேற்றுவதற்காக பந்தளம் சென்றனர். புலிக்கூட்டம் வருவதைக் கண்டு மக்கள் பீதியடைந்தனர். ஐயப்பனின் சக்தியையும் பெருமையையும் உணர்ந்து மந்திரியும் ராணியும் மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்டனர். மணிகண்டனும் மன்னிப்பதற்கு எதுவும் இல்லை, எல்லாம் லீலைகள் படி நடந்துள்ளன. நான் பூமியில் எதற்காக பிறந்தேனோ அந்த வேலை முடிந்துவிட்டது. இனி நான் தேவலோகம் செல்கிறேன் என்றார். மன்னன், பகவானே, தாங்கள் எங்களுடன் இருந்ததன் அடையாளமாக உங்களுக்கு ஒரு கோயில் கட்ட நினைக்கிறோம். அதை எங்கு கட்ட வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார். மணிகண்டன் ஒரு அம்பை எடுத்து எய்து, இந்த அம்பு எங்கு போய் விழுகிறதோ அங்கு கோயில் எழுப்புங்கள் என்றான். அந்த அம்பு சபரிமலையில் விழுந்தது. அங்கு 18 படிகளுடன் கிழக்கு நோக்கி தனக்கும் பக்கத்தில் மாளிகைப்புறத்தம்மனுக்கும் கோயில் கட்டும்படி கூறிவிட்டு மணிகண்டனாகிய ஐயப்பன் தேவலோகம் சென்றார். மணிகண்டன் கட்டளைப்படி அகத்திய முனிவரின் ஆலோசனையுடன் மன்னர் ஊன் உறக்கமின்றி தானே மேற்பார்வை செய்து சபரிமலையில் 18 படியோடு கூடிய அழகிய கோயிலை கட்டினார். ஆண்டுதோறும் லட்சோப லட்சம் மக்கள் ஜாதி மத பேதமின்றி மாலை அணிந்து 48 நாட்கள் கடும் விரதம் அனுசரித்து சபரிமலை வந்து புனித 18 படியேறி ஐயப்பன் அருள் பெற்று வருகின்றனர். ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி தினத்தன்று ஐயப்பன் பக்தர்களுக்கு ஜோதி வடிவில் காட்சியளித்து அருள் பாலிக்கிறார். இப்படி கருணையே உருவான கண்கண்ட தெய்வம் கலியுக வரதன் ஐயப்ப சுவாமியை தினமும் வழிபட வேண்டும் என்ற எண்ணத்திலேயே எல்லா இடங்களிலும் ஐயப்பனின் ஆலயங்கள் அமையப்பெற்றுள்ளன. 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீ தர்மசாஸ்தாவுக்கு கோயில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அப்போது ஒரு அற்புதம் நடந்தது. மூலவர் விக்கிரகம் ஆலயத்தில் வார்க்கப்பட்டது. அப்போது ஐயப்பன் உருவமாகவே விக்கிரகம் வெளிப்பட்டது. சரியாக 100 கிலோ எடை இருந்தது. பின்னர் ஸ்ரீ மணிகண்டனின் அண்ணனுக்கு ஒரு பக்தரால் வேலும் மயிலும் வாங்கித் தரப்பட்டது. அவருக்கும் ஆலயம் எழுந்து கும்பாபிஷேகத்திற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது.
ஆலயத்தில் அருள் புரியும் தெய்வங்களாக ஸ்ரீ மகா கணபதி ஆலயம், ஸ்ரீ துர்க்கையம்மன் ஆலயம் மற்றும் நவக்கிரகங்கள் சன்னதி, பாலமுருகன் சன்னதி, நாகராஜாக்கள் ஆலயம் ஆகியவை அமைந்துள்ளன. தினசரி நித்திய பூஜை, வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை குங்கும அர்ச்சனை மகா கணபதிக்கு நடைபெறும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நெய் அபிஷேகம் ஸ்ரீ தர்மசாஸ்தாவுக்கு நடைபெற்று வருகிறது. தொழில் துறையில் நல்ல வளர்ச்சியை அடைய ஐயப்பன் அருள் புரிகிறார். அதற்கு சாட்சி பெரிய செல்வந்தர்களே ஆபரண பெட்டி எடுத்து ஆடி வருவார்கள்.
ஆண்டுக்கு ஒருமுறை நடைபெறும் பூஜைகள்: பிரதிஷ்டா பூஜை, நிறப்புத்திரி பூஜை, மகர ஜோதி ஏற்றுதல் பூஜை, திருவிளக்கு பூஜை. கார்த்திகை முதல் நாள் மாலையில் பக்தர்களுக்கு காப்பு கட்டப்பட்டு ஆபரணம் எடுக்க அனுமதிக்கப்படுகிறது. ஒரு மாத காலம் ஆபரண பெட்டி பந்தள வீட்டில் இருப்பது போல் பாவிக்கப்பட்டு ஸ்ரீ சிந்தாமணி விநாயகர் ஆலயத்தில் தரிசனத்திற்கு வைக்கப்படுகிறது. மார்கழி முதல் சனிக்கிழமை சரியாக 3:30 மணிக்கு சிந்தாமணி விநாயகர் ஆலயத்திலிருந்து ஆபரண பெட்டி புறப்பட்டு பிரசன்ன வெங்கடேஸ்வரர் ஆலயத்தை அடைந்து பின்னர் பாடியில் உள்ள மாரியம்மன் ஆலயத்தை அடையும். சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பிறகு சரியாக 6:30 மணிக்கு ஸ்ரீ தங்க விநாயகர் ஆலயத்தை அடையும். பின்னர் சரியாக 7 மணிக்கு சுவாமி தண்டம், வாள், கலசம், திருவிளக்குகள் ஆகியவற்றுடன் பூஜை சாமான்கள் பெட்டி, வேல், கருப்பசாமி ஆகியோர் புடைசூழ ஊர்வலமாக பிள்ளையார் கோவில் தெரு, மலையத்தம்மன் தெருவை கடந்து சன்னதி தெருவில் அமைந்த விழா மேடையை அடைந்து சுவாமிக்கு ஆபரணம் அணிவிக்கப்பட்டு தீப ஆரத்தி சரியாக 9:30 மணிக்கு காட்டப்படும். அப்போது கிட்டத்தட்ட 500 விளக்குகள் ஒரே நேரத்தில் ஸ்ரீ தர்மசாஸ்தாவுக்கு மகா தீப ஆரத்தியாக மிகவும் விமர்சையாக நடைபெறும். ஆபரண பெட்டி எடுப்போர்களுக்கு காப்பு கட்டப்பட்டு வெள்ளை துண்டு வழங்கப்படும். அவர்கள் கார்த்திகை முதல் நாளிலிருந்து வெள்ளை துண்டு மட்டுமே அணிந்திருப்பார்கள். அதோடு திருவிளக்கு பூஜை என்று திரவ ஆகாரம் மட்டுமே உட்கொண்டு ஆபரண பெட்டி எடுப்பார்கள். சுவாமிக்கு ஆரத்தி முடிந்த பின்னரே காப்பு கட்டியவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும். பல ஆண்டுகள் குழந்தை இல்லாது இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வேலை இல்லாதவர்களுக்கு சரியான வேலை அமையப்பெறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும் என்பது இங்கு வரும் பக்தர்களின் அனுபவத்தில் ஏற்பட்ட உண்மையாகும்.
ஆயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணியவும் நித்திய பூஜைகளையும் இந்த ஆலயத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சபரிமலை சென்று ஸ்ரீ ஐயப்பனை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் உள்ள ஐயப்ப பக்தர்கள் தினமும் இந்த ஆலயத்தை அடைந்து ஸ்ரீ தர்மசாஸ்தாவை மனதார வேண்டிக் கொள்கிறார்கள். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல பிழைகளையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான பொன்னு 18ஆம் படிமேல் வாழும் வில்லாதி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஓம் ஹரிஹரசுதன் கலியுக வரதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. ஆலய தரிசனம் காண்போம். ஸ்ரீ தர்மசாஸ்தா அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்திப்போம். பூதநாத சதானந்தா சர்வபூஜ தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரம் துப்யம் நமோ நமக. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
Mannurpet யில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ தர்மசாஸ்தா தத்துவமசி அறக்கட்டளையின் ஆலயமானது Mannurpet யிலே எழுந்தருளியிருக்கிறது. இங்கே 13வது ஆண்டு நீராஞ்சன விளக்கு பூஜை இன்றைய தினம் சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நீராஞ்சன விளக்கிலே சுமார் 250 மாலை ஊரங்கள் நீராஞ்சன விளக்கை எடுத்தார்கள். அது மட்டுமல்லாமல் சுமார் 60 கலசங்கள் மாலை ஊரம் எடுத்தார்கள். இந்த விழாவானது கடந்த வியாழக்கிழமை காலை பந்தகாலோடு துவங்கியது. நேற்றைய தினம் இசை நிகழ்ச்சி, பக்தி இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனுடன் அன்னதானமும் நடைபெற்றது. இன்றைய தினம் காலை முதல் இந்த பகுதி கோலாகலமாக ஐயப்பனின் ஆனந்த ஆடலுடன் பாடலுடன் பேட்டை துள்ளலுடன் ஆபரண பெட்டியுடன் இங்கே ஐயப்பன் ஊர்வலமாக ஆலயத்திற்கு வந்தடைந்தார். இந்த ஊர்வலம் பாடி மாரியம்மன் கோவிலை தொடங்கி Mannurpet யில் அமைந்திருக்கும் தங்க விநாயகர் கோவிலிருந்து வந்து நம்முடைய பிள்ளையார் கோயிலில் அமைந்திருக்கும் சீவக சிந்தாமணி ஆலயம் மற்றும் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம் வழியாக இந்த மண்ணில் அம்மனாக விளந்து கொண்டிருக்கும் மலையாளத்தம்மனும் கொல்லாபுரி அம்மன் ஆசீர்வாதத்தோடு இன்றைய தினம் இந்த நீராஞ்சன விளக்கு மிக சீரும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தத்துவமசி அறக்கட்டளை சார்ந்த அத்தனை நிர்வாகிகளினுடைய ஒத்துழைப்புடனும் இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் வியாபார பெருங்குடி மக்களுக்கும் அத்தனை சந்தோஷமும் ஆனந்தமும் கிடைக்க தத்துவமசி அறக்கட்டளையின் சார்பாக அனைத்து நிர்வாகம் சார்பாக எல்லாம் வல்ல ஐயப்பனின் அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.